தமிழக மக்களால் நேரடியாக நான்கு முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரும்பு பெண்மணிதான் அம்மையார் ஜெயலலிதா. அவர் இறந்து எட்டு ஆண்டுகளை கடந்த பின்னும் இன்றும் அவரது மரணம் மர்மமாகவே இருந்து வருகிறது. வெறும் காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் என்று எழுபத்தி ஐந்து நாட்கள் தொடர் சிகிச்சையில் இருந்தார். இதற்கு இடைப்பட்ட நாட்களில் அவரை நேரடியாக சந்தித்து நலம் விசாரிக்க யாரையும் அனுமதிக்கவில்லை அப்பல்லோ நிர்வாகம். அம்மையார் ஜெயலலிதா இட்லி சாப்பிடுவது போன்று ஒரு வீடியோவையும் அவர் குரலில் நான் நன்றாக இருக்கிறேன் என ஒரு ஆடியோவையும் வெளியிட்டது அப்பல்லோ நிர்வாகம். ஆனால் அதை பத்திரிகைகளோ எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களோ மக்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், எழுபத்தி ஐந்து நாட்கள் எதற்காக அவருக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும், சாதாரண காய்ச்சலுக்கு ஏன் இத்தனை நாட்கள் சிகிச்சை என கேள்வி எழத் தொடங்கியது. மீண்டு வந்து விடுவார் என அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு பதினோரு முப்பது மணிக்கு அம்மையார் ஜெயலலிதா காலமானதாக அப்பல்லோ நிர்வாகம் அறிவித்தது. அந்த மரணம் தமிழகத்தை உலுக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும்.